Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் உறவுகளை கடந்து நம்மளுடைய அன்பு தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நிறைய சகோதரிகள் வந்து நம்ம சொல்லக்கூடிய இறை வழிபாடு முறைகளை எல்லாம் செஞ்சுட்டு எனக்கு ரொம்ப மாற்றம் தெரியுது, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லி உங்களுடைய பாசிட்டிவிட்டியை எனக்கும் கொடுத்துட்ருக்கீங்க. இது வந்து இன்னும் ஆன்மீக ரீதியான பொறுப்புகளை தான் நமக்கு ஏற்படுத்திட்டு இருக்கு. ஒரு சிலர் கேள்வி கேட்கக்கூடியவர்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று, நம்பிக்கை இருந்ததுன்னா முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு அதன் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் நம்பிக்கை இருக்கக்கூடிய விஷயங்களை நோக்கி உங்களுடைய பார்வையை செலுத்துனீங்கன்னா மிக சிறப்பான வாழ்வு உங்களுக்கும் எதிர்காலம் சிறக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளவுதான் வந்து நம்மால பண்ண முடியும். ஏன்னா நான் பார்த்து, நான் கேட்டு, நான் ஆலோசனை பெற்ற ஒரு சில விஷயங்களை என்னுடைய உறவுகளோடு பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விலாக். இதை பயன்படுத்தி கொண்டு பலனடையக்கூடியவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா உங்க ஒவ்வொருத்தருக்காகவுமே நான் தினம் தினம் பிரார்த்தனை செஞ்சுட்டு தான் இருக்கேன். அந்த வகையில் பெயர்ச்சிகள் அப்படின்றது நம்மளுடைய ஜாதக ரீதியாக, ராசி ரீதியாக ஒவ்வொரு முறையும் நடக்கும் பொழுதும் என்ன நடந்தாலும் நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட ஏதேனும் வந்து குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னா உடனே நம்ம ராசிக்கு எப்படி இருக்குது, நம்ம நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது, இதுலேருந்தாவது மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்க பார்க்கக்கூடியவர்கள் தான் நம்ம நிறைய பேர் இருக்கோம். அந்த வகையில் சனி பெயர்ச்சி அப்படின்னு சொன்னாலே எல்லோருமே வந்து அப்படி என்னதான் மாற்றம் வரப்போகுது அப்படின்னு பார்க்கலாம் நம்ம யோசிப்போம் இல்லையா? இந்த சனி பெயர்ச்சியில தான் என்னென்ன நடக்கும், ஏழரை சனி யாருக்கு வருது, அர்த்தாஷ்டம சனி யாருக்கு வருது, பாத சனி, ஜென்ம சனி, இதெல்லாம் யார் யாருக்கு வரப்போகுது, எவ்வளவு காலம் இருக்க போகுது அப்படின்ற இந்த கால அளவுகள் எல்லாம் நம்ம வந்து பார்ப்போம். அந்த வகையில பார்க்கும்பொழுது சனி பெயர்ச்சியினுடைய மிக முக்கியமான இன்னொரு பெயர்ச்சி இருக்கு, அதுதான் சனி வக்ர பெயர்ச்சி. சனி வக்ர பெயர்ச்சி, இந்த சனி வக்ர பெயர்ச்சியிலிருந்து நூற்றி நாற்பது நாட்கள் நாம் வந்து கண்டிப்பாக சனி பகவான் கிட்ட வழிபாடை நம்ம மேற்கொள்ளணும். இந்த வக்கர பெயர்ச்சியிலிருந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும், அதாவது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வக்கர பெயர்ச்சி எவ்வாறு சாதக பாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்றத தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த சனி வக்கர பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே கண்டிப்பாக வந்து நீங்கள் சனி பகவானுக்கு வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக செய்யலாம். பனிரெண்டு ராசிக்காரர்களுமே சனி பகவான் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு போய் அவருக்கு எள் தீபம் ஏற்றலாம். தூய்மையான எள் எடுத்து அந்த எள்ளை வந்து ஒரு கருப்பு துணியில கட்டி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு மண் அகல் விளக்குல வச்சுட்டு நல்லெண்ணெய் அதில் வந்து நிரப்பி அந்த விளக்கை நீங்க சனி பகவானுக்கு ஏற்றி வரலாம். இந்த ஒரு வழிபாடு முறையை தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இதை நூற்றி நாற்பது நாட்களுமே தினம் தினம் நீங்க போய் செய்யலாம். தினம் தினம் செல்ல முடியாதுங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், சூழல் அமையல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வாரந்தோறும் சனிக்கிழமை சென்று கண்டிப்பா இந்த விளக்கு ஏத்திட்டு வாங்க. இந்த வக்கர பயிற்சி கண்டிப்பா உங்களுக்கு அனைத்து விதமான நலன்களையும் கொடுக்கட்டும். ஆனா குறிப்பா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த வக்கர பயிற்சி எப்படி இருக்குன்றதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நடக்கின்ற இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி மிக சிறப்பாக அமோகமாக அமைஞ்சிருக்குங்க. காரணம் என்ன அப்படின்னா, தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவங்க, நீங்கள் புது முயற்சிகள், புது தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இப்போ நீங்கள் வந்து அந்த முயற்சி எடுக்கலாம். உங்களுடைய தொழிலே இப்போ நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிற தொழிலே ஒரு நல்ல மாற்றத்தையும் அடுத்த ஒரு நிலைக்கு போறதுக்கான வழியையும் நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இதுல வந்து லாபங்களினுடைய எண்ணிக்கை வந்து இனிமேல் இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போயிட்டு இனிமேல் லாபத்தினுடைய அளவு வந்து உங்களுக்கு உயர போகுது. அதனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை எல்லாமே தைரியமா நீங்க எடுங்க. வேலை பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை வந்து மிக சிறப்பான பாராட்டுகளை எல்லாமே நீங்க பெற போறீங்க இந்த வக்கர பயிற்சியிலிருந்து. அதுவும் குறிப்பா உங்களுக்கு வந்து ஊதிய உயர்வு, அதாவது ப்ரமோஷனும் கிடைச்சு அதன் மூலமாக ஊதிய உயர்வும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. புதிதாக வேலை வேற ஏதேனும் வேலைக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமா நீங்க வந்து பயப்படாம வேற அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அடுத்த வேலைக்கும் நீங்க வந்து முயற்சி செய்யலாம். அது கண்டிப்பா உங்களுக்கு ஜெயமாகவே அமையும். அது மட்டும் இல்லாம புதுசா ஏதாவது செய்யலாம், வேலையில புதுசா ஏதாவது இன்னோவேட்டிவான விஷயங்களை நம்ம வந்து எடுத்து சொல்லலாமா, இது சொன்னா ராங் ஆயிடுமா, இல்ல மத்தவங்க ஏதேனும் தப்பா சொல்லிடுவாங்களான்ற பயமே வேண்டாம். நீங்க எடுக்கக்கூடிய அந்த முடிவு உங்களுக்கு உறுதியா இருக்கு அப்படின்னா அந்த புதிய முயற்சியை நீங்க தாராளமா தெரியப்படுத்துங்க. அதன் மூலமாக பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டத்துல தான் இப்ப நீங்க வந்து இருந்துட்டு இருக்கீங்க. குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதியான சூழல் வந்து உங்களுக்கு நிலவ போகுது. ஏன்னா வீட்டுக்குள்ள வருமானம் அப்படின்ற ஒரு விஷயம் அதிகரிக்க போகுது அப்படின்றதுனால குடும்ப சூழல் வந்து உங்களுக்கு மிக சிறப்பாக அமைய போகுது. அதனால ம- மனக்கவலை, பணக்கவலை இது எதுவுமே இல்லாம மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். ஏன்னா இப்போ அதிகமாக வேலை செய்ய போறீங்க, புது முயற்சி எடுக்க போறீங்க, இன்னொரு இடத்துக்கு புதுசாக வேலைக்கு போக போறீங்க அப்படின்னும் போது வேலை பளுகள் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் உடல் நிலையிலையும் கொஞ்சம் அக்கறை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு பேலன்ஸ்டான ஒரு வாழ்க்கை அமைய போகுது. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி நான் சொன்னது போலவே சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சியிலிருந்து நூத்தி நாற்பது நாட்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இது வந்து நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு சூழலாக தான் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் ரொம்ப கவனிச்சு நீங்க பேசணும். இன்னும் சொல்லணும்னா இப்ப நீங்க பேசிட்டு இருக்கிறதுல இருந்து உங்களுடைய பேச்சை பாதியாகவே குறைச்சிருங்க. தேவையில்லாத நபர்கள்கிட்ட பேச்சையே குறைச்சிருங்க, பேசவே வேண்டாம் நீங்க. ஏன்னா நம்ம வந்து நம்ம ஒரு அர்த்தத்துல சொல்லுவோம், எதிரிலிருந்து வரக்கூடியவங்க நம்ம கிட்ட பேசும்போது மட்டும் அதை வேறு அர்த்தமாக எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சு அதன் மூலமா அந்த சூழலே நமக்கு எதிர்மறையாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் உங்களுடைய பேச்சை வந்து நீங்க குறைச்சிக்கணும். குறைச்சிக்கிட்டு மனதளவுல நீங்க ஒரு தியான நிலைக்கு போயிடுங்க. எதுவாக இருந்தாலுமே அமைதி காப்பது அப்படின்றது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். அதே மாதிரி அன்னன்ன வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிருங்க.
இதுவா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா அந்த வேலை அதோட வந்து முடிஞ்சிரும். அந்த வேலை நடக்கவே நடக்காது, அப்படியே பாதியிலே பெண்டிங்கில் போட்ட மாதிரி ஆகிடும். அதனால் இன்னைக்கு ஒரு வேலை செய்யணும் அப்படின்ட்டு உங்களுக்கு கைக்கு வந்தது அப்படின்னா அந்த வேலையை அன்னைக்கே இருந்து தயவு செய்து வந்து நீங்கள் முடிச்சிருங்க. அதே மாதிரி வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க, ரிஷபராசியில் பிறந்த மாணவர்கள் குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க ஒன்றுத்துக்கு ரெண்டு முறை உட்காந்து நல்லா எழுத சொல்லுங்கள், மனப்பாடம் பண்ண சொல்லுங்கள், படிக்கக்கூடிய நேரத்தை கொஞ்சம் அதிகரிக்க சொல்லுங்கள். படிப்பில் வந்து இந்த நூற்றி நாற்பது நாட்களும் மிக கவனமாக இருந்தால் தான் இவங்களால் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸ்கூல்லையும் சரி, டெஸ்ட்லையும் சரி, எக்ஸாம்ஸ்லையும் சரி நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும். அதனால படிப்புலையும் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இது வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கு. பெரும்பாலும் தேவையில்லாத பயணங்களை வந்து தவிர்த்துடுங்க. முக்கியமான பயணம் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பயணத்தை தக்க பாதுகாப்புகளோடு நீங்கள் வந்து பண்ணலாம். நீங்கள் வண்டியில் போகும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. கார் ஓட்டும் போது சீட் பெல்ட் போடாமல் கார் ஓட்டாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் பயணம் செய்யும்பொழுது பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ளுங்க. தேவையில்லாத பயணத்தை எல்லாமே அவாய்ட் பண்ணிடுங்க. மற்ற வகையில் இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே வேலையிலையும் சரி, உங்களுடைய வார்த்தைகள்லையும் சரி, உறவுகள்லையும் சரி, பயணத்திலையும் சரி கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு வெற்றிகரமான நாட்களாக அமையும். வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி இந்த நூத்தி நாற்பது நாட்களும் எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவா இருக்க போகுது. கவலையே படாதீங்க. இவ்வளவு நாள் வந்து எனக்கு வேலையே இல்லைங்க, எந்த ஆர்டர்ஸுமே வரவே இல்லை, நான் எந்த வேலைக்கு காத்துட்டு இருக்கனோ அந்த வேலை கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வேலை வரப்போகுது. இனிமேல் வந்து தொடர்ந்து உங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ், நிறைய வேலைகள், நீங்கள் நினைச்ச வேலையில நீங்கள் போய் உட்கார போறீங்க, பிளேஸ் ஆக போறீங்க. அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வேலை செய்யறதுக்கு தயாராயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுப காரிய தடைகள்லாம் நிகழ்ந்துட்டு இருந்தது அப்படின்னா அந்த தடைகள்லாம் முடிஞ்சு அந்த சுப காரியம் நடக்க போகுது, சுப செலவுகள் ஆக போகுது. ஸோ வேலை கிடைக்க போகுது, வருமானம் வரப்போகுது. அந்த வருமானம் செலவு சுப செலவா மாறப்போகுது. அதற்குமே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஸோ உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன சுப நிகழ்வுகள் நடக்கணுமோ அதெல்லாம் நிகழ்த்தக்கூடிய இந்த நூத்தி நாற்பது நாட்கள் அமைய போகுது. அதற்கான சுப செலவுகள் செய்வதற்கு தயாராயிடுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் நீங்க வந்து ஊதி பெருசாக்காம, ஒரு பிரச்சனை வர மாதிரி தெரிஞ்சதுன்னா அப்படியே அலர்ட் ஆயிட்டு அதை வந்து சிம்பிளா முடிக்கிறதுக்கான வழியை நீங்க பார்த்துட்டீங்கன்னா இந்த நூத்தி நாற்பது நாட்களுமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான நாட்களாக அமைய போகுது. ஸோ வேலையில சிறப்பு கிடைக்க போகுது, சுப நிகழ்வு வீட்டில் நடக்க போகுது, சுப செலவு செய்ய போறீங்க. பிரச்சனைகள், அதாவது வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே வரக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த நூத்தி நாற்பது நாட்கள் உங்களுக்கான சாதகமான நாட்களாக மாறப்போகுது. வாழ்த்துக்கள். கடகராசிக்காரர்களே, இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்பாடா அப்படின்னு நீங்கள் ஒரு பெருமூச்சு விடலாம். ஏன்னா இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே உங்களுக்கு பாசிட்டிவாக அள்ளி தரக்கூடிய நாட்களாக மாறப்போகுது. இவ்வளோ நாள் நீங்கள் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க, எவ்வளோ தடைகளை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு முடிவு வரப்போகுது. நீங்கள் பண கஷ்டத்திலிருந்தும் வெளிவர போறீங்க, மன கஷ்டத்திலிருந்தும் வெளியில வர போறீங்க. அதனால கவலையே படாதீங்க. இங்கிருந்து உங்களுடைய வாழ்க்கையின் திருப்பு முனையை நோக்கி தான் நீங்க வந்து பயணம் செய்ய போறீங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறப்போகுது. இருந்தாலுமே இப்போ நீங்கள் வந்து ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது மேற்கொண்டு அதில் ஏதாவது புதுசாக முதலீடு செய்யலாமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு புது தொழிலை இப்போ முதலீடு செஞ்சு ஆரம்பிக்கலாமா, இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டுட்டேன், இப்போ நான் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ உடனடியாக புது முயற்சிகள் எதுவுமே எடுக்காதீங்க. அதே மாதிரி உங்கள் தொழிலில் புது முதலீடு போட போகிறேன், புது ஐடியாஸ் பண்ண போகிறேன்ட்டு அதெல்லாம் எதுவுமே இப்போதைக்கு பண்ண வேண்டாம். போகிறது அப்படியே போய்கிட்டு இருக்கட்டும். இருக்கிற ப்ராப்ளம் எல்லாம் முதல்ல சால்வ் ஆகட்டும். அதன் பிறகு புது முயற்சிகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வாழ்க்கையிலையும் கொஞ்சம் வந்து நிதானத்தை நீங்க கடைபிடிச்சிங்க அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் எல்லாமே மாறும். இது மாறுறதுக்குள்ளே நம்ம அடுத்தடுத்த முடிவுகள், அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம போனோம்னா இருக்கிற பிரச்சனையும் அதோடு சேர்ந்து நமக்கு பிரச்சனைகளை உருவாக்க காரணமா மாறிடும். அதனால புது முயற்சிகள், புது முடிவுகள், புதிதாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறது, இது எதுவுமே வந்து நீங்க இப்போ எதுவுமே செய்ய வேண்டாம். இப்போ வியாபாரத்தை கொஞ்சம் விரிவுபடுத்தலாமா, வீட்டில் வேற ஏதாவது விஷயங்கள் வந்து புதுசா ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னா புதுசா இப்போ எதுவுமே நீங்க ஸ்டார்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் அப்படியே வந்து ஆக்சிலேட்டர் அப்படியே அழுத்தாம அப்படியே நியூட்ரல்லே போய்கிட்டு இருங்க. இருக்கக்கூடிய ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிட்டு உங்களுக்கே ஒரு புது பிரகாசமான வாழ்க்கைக்கான வழி தெரிய வரும். அந்த சமயத்துல நம்ம வந்து புது முயற்சிகள் எடுக்கலாம். மற்றபடி இந்த நூத்தி நாற்பது நாட்களுமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி நூற்றி நாற்பது நாட்களுமே ரொம்ப மகிழ்வாக இருக்க போகுதுங்க. உங்களுக்கு வேலையில் வந்து பின்னடைவு ஏற்பட்டு இருந்ததுன்னா இனிமேல் அந்த பின்னடைவிலிருந்து முன்னோக்கி வருவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு அள்ளி தரப்போகுது. அதனால நீங்கள் மகிழ்ச்சியாக செயல்படலாம். உண்மையிலே நான் சொன்னது உண்மைதான். ஏன்னா நீங்கள் மகிழ்ச்சி மட்டும் இல்லாமல் இனிமேல் உற்சாகமாக செயல்பட போறீங்க. உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள்ளேருந்து ஒரு வேகமும் உத்வேகமும் வரப்போகுது. அதன் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையுமே ரொம்ப பிரைட்டாக, ரொம்ப நீட்டாக நீங்கள் வந்து செய்ய போறீங்க. அதே மாதிரி தொழிலையும் நான் வந்து ரொம்ப பின்னடைவாக இருந்துட்டு இருந்தேங்க, பிஸ்னஸே சரியா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இனிமேல் தொழிலையும் மாற்றம் ஏற்பட போகுது, ஏற்றம் ஏற்பட போகுது. அதனால வேலை, தொழில் இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக, நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவாக வந்து உங்களுக்கு மாறப்போகுது. பட் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க செய்கிறாங்க, இவங்க செய்கிறாங்க, அது செய்கிறாங்களே நம்ம ஏன் செய்யக்கூடாதுன்னு மற்றவங்களை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு முடிவு எடுக்காதீங்க.
உங்கள் சிந்தனைக்கு என்ன தோணுதோ அந்த எண்ணங்களை வைத்து நீங்கள் உங்களுடைய தொழிலையோ வேலையோ நீங்கள் வந்து முன்னேற்றம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக அமையும். பட் அவங்க செஞ்சாங்க அதை நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி செய்யவே செய்யாதீங்க. அந்த விஷயம் நமக்கு கை கூடவே கூடாது. அதே மாதிரி பேராசையும் படக்கூடாது. ஸோ நமக்கு இவ்வளோ வருதா, இது ஓகேப்பா, இதுக்கு அடுத்து இதான் டார்கெட் அப்படின்னு வச்சு தான் நம்ம போகணுமே தவிர இதுதான் வருதா, இவ்வளோ வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேராசையை வந்து நம்ம தவிர்க்கிறது ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வந்து பொன் பொருள் ஆபரணம் இதெல்லாம் வந்து கை மேலே பலன் கொடுத்து சேருவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்தை வரம் வேண்டி, குழந்தை பாக்கியம் வேண்டி நீண்ட காலமாக நான் தவமாக தவம் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கை மேலே பலன் தரக்கூடிய ஒரு வரமாக உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. இதை ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு போக வேண்டியது சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்க கையில தான் இருக்கு. வாழ்த்துக்கள். கன்னிராசி நேயர்களே, இந்த சனி வக்கர பயிற்சி நூற்றி நாற்பது நாட்களுமே வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப மகிழ்வான ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. உங்களுக்கு சாதகமான நாட்களாக தான் அமைய போகுது. ஸோ தொழிலையும் சரி வேலையிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் தான் உங்களுக்கு இருக்கும். எல்லா இடத்துலையும் நீங்கள் போகக்கூடிய இடங்கள்ல எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது, வெற்றி நிலவ போகுது. ஆனால் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உங்களுடைய பாஸ் இருப்பார் இல்லையா, அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் நம்ம வந்து ஜாக்கிரதையாக க கண்ணும் கருத்துமாக வந்து நம்ம நடந்துக்கணும். எந்த இடத்துல எந்த விஷயத்த சொல்லணும், எந்த விஷயத்தை வந்து நம்ம ரகசியத்தை மேற்கொள்ளணும் அப்படின்றத தெரிஞ்சு நம்ம செய்யணும். ஏன்னா நம்மளை சுற்றி யாரெல்லாம் இருக்காங்கன்றது நமக்கே தெரியாது. நம்ம ஒரு விஷயத்தை அங்கே பேச போய் அது தெரியக்கூடாத நபர்களுக்கு தெரிஞ்சு அது நமக்கு ப பாதகமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் யார்கிட்ட எதை பேசணும், எவ்வளவு பேசணும் அப்படின்னு இந்த அளந்து பேசுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அளவாக பேசுவதை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் வெளிப்படையாக பேசுறதை வந்து கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய படிப்பு, உடல்நிலை ஆரோக்கியம் இதில் எல்லாமே வந்து கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. கொஞ்சம் உங்களுடைய கவனத்தை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக அவங்களுமே வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க. ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களை எதிரியாக பார்த்தவங்க கூட உங்ககிட்ட வந்து நண்பராக மாறுவதற்கான வாய்ப்புகள் இந்த நூற்றி நாற்பது நாட்களில் இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் வந்து இவர் தான் நம்மளுக்கு இப்படி பண்ணியிருப்பாரோன்னு தவறாக அவங்க நினச்சிக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் நடந்துக்க போகிற இந்த முறைகளை வச்சு இல்லை இவர் அதை செய்யலை அப்படின்னு உணர்ந்து அவங்களே உங்ககிட்ட நண்பராக மாறி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கன்னிராசி நேயர்களே, நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு சாதகமான நாட்களாக தான் அமைய போகுது. பார்த்து இடமறிந்து நீங்க செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கே. thulam ராசி நேயர்களே, இந்த நூற்றி நாற்பது நாட்களும், அதாவது சனி வக்ர பெயர்ச்சி ஆன பிறகு இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே உங்களுக்கு மனநிறைவான நாட்களாக இருக்க போகுது. ஸோ அதனால் நீங்கள் கவலையப்படாதீங்க. எப்போவுமே ஒரு மனக்குறையோடையே நான் இருந்துட்டு இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுங்க, எது பண்ணாலும் அதில் ஒரு குறை தான் இருக்குது எனக்கு அப்படின்றவங்களுக்கு மனநிறைவான நாட்களை எதிர்நோக்கி நீங்கள் இருக்க போகிறீங்க. பட் உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் வேலையாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் கஷ்டப்பட்டு நீங்கள் உழைச்சே ஆகணும். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சாதான் அதற்கான பலனை நீங்கள் வந்து பெற முடியும். அவங்கெல்லாம் வந்து ஈஸியாக மணி பண்ணுறாங்களே, ஈஸி மணி கிடைக்குதே அவங்களுக்குன்னு பார்க்குறோம் அப்படின்னா அது அவங்களுக்கு அப்படி அமையுது. ஆனால் thulam ராசிக்காரர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாட்கள் கடின உழைப்பு அப்படின்றது ரொம்ப அவசியம். ஆனால் அந்த கடின உழைப்பை நீங்கள் போட தயாராக இருந்தீங்கன்னா தொழிலையும் சரி வேலையிலையும் சரி உங்களுக்கு உறுதுணையாக இருக்க உங்களுடைய உறவுகளும் நண்பர்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக வருவாங்க. இதை விட ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் என்னங்க, நம்ம கூட இருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வேலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உறுதுணையாக இருந்துட்டாங்கன்னு வைங்க, எவ்வளோ கஷ்டம்னாலும் பட்டு நம்ம அந்த வேலையை வந்து சாதிச்சுட்டு வெற்றி பெற்றுட்டு வந்துடலாம் இல்லையா? அந்த ஒரு ஒத்துழைப்பு நிச்சயமாக வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இனிமேல் உங்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே மகிழ்ச்சி நிலவ போகுது. ஸோ அதனால வீட்டில் மகிழ்ச்சியாக இருந்ததுன்னா வெளியில போய் என்ன வேலையாக இருந்தாலும் பார்த்துட்டு வந்துடலாம். வீட்டுக்கு வரும்போது அப்படியே பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை நம்ம பார்க்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த மகிழ்ச்சியை அனுபவிக்க போறவங்க கண்டிப்பாக thulam ராசி நேயர்கள் தான். மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ரொம்பவும் சாதகமான ஒரு நாளாக, அதாவது ஏறுமுகமான நாட்களாக தான் இருப்ப இருக்க போகுது. ஸோ இந்த சனி வக்ர பயிற்சியிலிருந்து ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு வந்து வேலையிலும் சரி தொழிலையும் சரி நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது, லாபம் கிடைக்க போகுது, வேலையில பதவி உயர்வு ஏற்பட போகுது, பாராட்டு கிடைக்க போகுது, ஊதிய உயர்வோடு சேர்ந்த பதவி உயர்வும் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அதனால எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. வேலை சைடு வந்து எல்லாமே பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. பட் நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, வாக்கு கொடுக்கும்போது கவனமாக இருக்கணும். நீங்கள் சொல் வார்த்தைகள் வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் பேசணும். யாருக்காவது நீங்கள் வாக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசிச்சுட்டு நீங்கள் வார்த்தைகளை கொடுக்கலாம். அதே மாதிரி பேசும்போதும் கூட நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் பேசணும். ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவங்களுக்கு வேற மாதிரியான அர்த்தத்தை ஏற்படுத்தி அதுவே வந்து நமக்கு பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சொல்லுவாங்க தெரியுமா, வார்த்தைன்னு போன வாய்க்கா தகராறாக ஆயிடுச்சு அப்படின்னு. சும்மா தான் நம்ம சொல்லியிருப்போம், அது வந்து அந்த சூழலையே மாற்றி ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால முடிந்தவரை நீங்கள் வந்து வாக்கு கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. பேசுறதையுமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வந்து கொஞ்சம் வந்து குறைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிரச்சனைக்கு பேசுறதையே நம்ம வந்து குறைச்சிக்க சொல்கிறோம். மற்றவங்க பிரச்சனைக்கு நம்மளை கூப்பிடுவாங்க, கொஞ்சம் வந்து சார்ட் அவுட் பண்ணி கொடுங்களேன், நடுவில் இருந்து எங்களுக்கு முடிச்சு கொடுங்களேன் அப்படின்னு. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் தயவு செய்து அவாய்ட் பண்ணிடுங்க. மற்றவங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்றதுக்கு நாம போய் நாம அந்த பிரச்சனையில சிக்கி உழன்று நமக்கு இருக்கிற சந்தோஷத்தையும் நமக்கு எடுத்துக்க தேவையில்லை. அதனால மற்ற பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருங்க. உங்க பிரச்சனைகள்ல பேச்சை வந்து கொஞ்சம் குறைத்து வாக்கு கொடுக்கும் பொழுதும் யோசிச்சு நீங்க செயல்பட்டீங்கன்னா இந்த நூத்தி நாற்பது நாட்கள் சாதகமாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, இந்த சனி வக்கர பயிற்சி நூற்றி நாற்பது நாட்களுமே உங்களுக்கு ஒரு நிதானமான நாட்களாக இருக்கும். ஸோ இந்த நிதானமான நாட்களை உங்களுக்கு சாதகமான நாட்களாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டேஸாக நீங்கள் வந்து இதை கொண்டு போயிட முடியும். ஸோ வேலை, தொழில் இதெல்லாமே வந்து ரொம்ப நியூட்ரலாக தான் உங்களுக்கு போய்கிட்டு இருக்கும். நீங்கள் புது முயற்சிகள், புதிய விஷயங்கள் இது எல்லாமே வந்து இப்போதைக்கு நீங்கள் எடுக்க வேண்டாம். ரொம்ப அமைதியாக இருந்தாலே போதும். நிறைய பேச் பேஸ் பேசுறது இதெல்லாமே வந்து கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அப்படியே நியூ நியூட்ரலாக போய்கிட்டே இருக்கும். இருக்கிறத அப்படியே நியூட்ரலாக நீங்கள் கொண்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேவையில்லாத வாய் நம்ம திறந்து பெரிய வாக்குவாதங்களாக அது மாறி நமக்கு அதுவே வந்து பிரச்சனைகளாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படின்றதுனால தான் அப்படி பண்ண சொல்கிறோம். புது முயற்சிகள் எதுவுமே இப்போதைக்கு நம்ம எடுக்க வேண்டாம். இருக்கிற வேலைகளை அப்படியே நம்ம செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருந்தோம்னா அந்த வேலையே வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இப்போ பண்ணிட்டு இருக்கிற போயிட்டு இருக்க ரூட்டே வந்து ரொம்ப கரெக்டான ஒரு ரூட்டாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உங்களுக்கு புது புது ஐடியாஸ் எல்லாமே வந்து இப்போ கொடுப்பாங்க. இந்த டைம்ல அது எதுவுமே இப்போதைக்கு எடுத்துக்காதீங்க. எடுத்துக்கவே வேண்டாம்னு சொல்லலை, இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். போகிற போக்கில் அப்படியே போகட்டும். அதுவே வந்து உங்களுக்கு நிலையான ஒரு வருமானத்தையும் நல்ல லாபத்தையும் கொடுக்கக்கூடிய விதத்துல தான் அமைஞ்சிருக்கும். அதனால இந்த நூற்றி நாற்பது நாட்கள் உங்களுக்கு ஒரு நியூட்ரலான நாட்களாக அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் அப்படியே உஷாராக நீங்கள் இருந்து இதை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா பிஸ்னஸ் வைஸும் சரி, இல்லை வேலை சார்ந்தும் சரி, உங்களுக்கு ரொம்ப நியூட்ரலாகவே வரக்கூடிய லாபம் வந்துடும். ரொம்ப அதிகமாகவும் எதிர்பார்க்க வேண்டாம். பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வது மிக சிறப்பாக இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி நூற்றி நாற்பது நாட்களுமே சாதகமான ஒரு நாட்களாக தான் வந்து அமைய போகுது. வேலையில வந்து சிறு சிறு மாற்றம் வந்து உங்களுக்கு நிகழப்போகுது. என்னடா இது, இந்த வேலை இப்படி போயிட்டு இருக்கே, இது நிலைக்குமா, நம்ம கூடவே இருக்குமா அப்படின்ட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த வேலையில சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ப்ரமோஷன், ஊதிய உயர்வோடு கூடிய பதவி உயர்வும் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வந்து ஃபாரின் போகணும், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்ற பிளான்ல இருந்துட்டு இருக்கேங்க, ஆனால் அது தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா அந்த வெளிநாட்டு பயணம் அப்படின்றது இப்போ உங்களுக்கு கை மேல பலன் தரப்போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம், கடன் பிரச்சனை உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இந்த நூத்தி நாற்பது நாட்களுக்குள்ள அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரப்போகுது. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்ஜாய் பண்ண போறீங்க. அதை நினைச்சாலே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி மகர ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து படிப்பு சூப்பராக இருக்க போகுதுங்க. இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே வந்து எக்ஸலண்ட் ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸ்கூல்லேருந்து அப்ரிசியேஷன்ஸ் கிடைக்கும், நிறைய பாராட்டுகள், குட், வெரி குட் எல்லாமே வாங்கிட்டு வர போகிறாங்க. ஸோ உங்களுக்கு படிப்பு சைடுமே வந்து ரொம்பவும் சாதகமாக வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் சுபகாரிய தடைகள் இது எல்லாமே வந்து விலகி இந்த நூற்றி நாற்பது நாட்களுக்குள்ள நல்ல நல்ல சுப நிகழ்வுகள்லாம் உங்கள் வீட்டில் நிகழப்போகுது. ஸோ மகர ராசி நேயர்களே ரெடியா இருங்க, பி ரெடி. உங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக அமைய போகுது. வேலையிலையுமே மாற்றம், ஊதிய உயர்வு கிடைச்சி வீட்டில் சுபகாரியம் நிகழ்ந்து பசங்க நல்லா படிக்கிறாங்கன்னா இதை விட ஒரு குடும்பத்துக்கு வேற என்ன வேணும்? அதனால மகிழ்ச்சியாக இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே என்ஜாய் பண்ணுங்க. மறக்காம எல் தீபம் ஏத்துறது அப்படின்றத ஒவ்வொருத்தருமே வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலனை கொடுக்கறதாக அமையும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி நூற்றி நாற்பது நாட்களுமே வந்து நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து எல்லா கஷ்ட காலமும் நிறைவடைந்து நல்ல காலம் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு சிறப்பான தொடக்கமாக தான் இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால குடும்பத்தில் வந்து ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து ஒரு சுமூகமான முடிவுக்கு வந்து வரப்போகுது. கடன் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து மீண்டு வெளியில் வரப்போறீங்க. கடன் பிரச்சனையே இனிமேல் இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ண போறீங்க. ஏற்பட்ட சின்ன சின்ன தடைகள், இந்த தடைகள் எல்லாமே வந்து விலகி போக போகுது. குழந்தைகளால வந்து வீட்டில் மன மகிழ்ச்சி ஏற்படு ஏற்பட போகுது. ஏன்னா குழந்தைகள் வந்து ரொம்ப மன மகிழ்ச்சியோட இருக்க போறாங்க. ஸோ குழந்தைகளால வீட்டில் வந்து சாதகமான ஒரு சூழல் வந்து நிலவ போகுது. தடைப்பட்ட வேலை எல்லாமே வந்து மிக சிறப்பாக சுமூகமாக வந்து நடக்க போகுது. பிடிச்ச வேலையை பிடிச்ச விதமாக நீங்கள் வந்து செய்ய போறீங்க. ஒரு வேலையை செய்யறது அப்படின்றது வேற, அந்த வேலையை நம்ம பிடிச்சு செய்யறது அப்படின்றது வேற. பிடிச்சு செய்யும்பொழுது அது நமக்கு கூடுதல் ரிசல்ட் கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு நாட்களாக தான் வந்து உங்களுக்கு அமைய போகுது. புதிய புதிய வேலைகளுமே வாய்ப்புகளுமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. தடைப்பட்ட எல்லா காரியங்களுமே வந்து இனிமேல் தடையில்லாம மிக சிறப்பாக சக்சஸ்ஃபுல்லாக முடிய போகுது. மொத்தத்தில் இது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி அள்ளி தரக்கூடிய நாட்களாக அமைய போகுது. ஸோ கும்ப ராசிக்காரர்கள் வரக்கூடிய மகிழ்வை வரவேற்பதற்கு மகிழ்ச்சியோட புன்னகையோட நீங்க வந்து welcome பண்றதுக்கு ரெடி ஆயிடுங்க. ஸோ பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த நூத்தி நாற்பது நாட்கள் சனி வக்கர பயிற்சியிலிருந்து வரக்கூடிய இந்த நூத்தி நாற்பது நாட்கள் எவ்வாறு சாதகமாக அமைய போகுது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கவனமா நீங்க இருக்கணும் அப்படின்ற விளக்கங்களை உங்களுக்கு நாங்க சொல்லியிருக்கோம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், நிக இந்த பதிவுடைய தொடக்கத்துல நான் சொன்னது போலவே கண்டிப்பா நீங்க வந்து எள் தீபம் ஏத்துறது அப்படின்றது இந்த நூத்தி நாற்பது நாட்களுமே செய்யறது மிக மிக சிறந்தது. சனி பகவானுக்கு புத்தம் புதிய எள்ளு வாங்கி அதை கருப்பு துணியில கட்டி ஒரு அகல் விளக்குல வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி அந்த தீபத்தை நீங்க ஏற்றிட்டு வரலாம். தினம் செல்ல முடியாதவர்கள் கண்டிப்பா சனிக்கிழமை தோறும் சென்று சனி பகவானுக்கு விளக்கு ஏத்திட்டு வாங்க. கண்டிப்பா நான் சொன்ன இந்த சாதக பாத நிலையெல்லாம் உணர்ந்து நீங்க செயல்படும் போது வாழ்க்கையில வெற்றி அப்படின்றது இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய நாட்களாக அமையட்டும். அதற்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். மீனராசி நேயர்களே, இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சாதகமாக அமைய போகுதுங்க. வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு ரொம்ப வந்து மனநிறைவாக இருக்க போகுது. எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது. ஆனால் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மார்க் பண்ணி சொல்கிறேன், பணம் செலவு பண்ணுற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் சேமித்து வச்ச பணத்தை வந்து செலவு பண்ணுற மாதிரி ஒரு சூழல் வரலாம். ரொம்ப நாளாக பொக்கிஷமாக பாதுகாத்து வச்ச ஒரு பணத்தை வந்து ஏதேனும் ஒரு விஷயத்துக்காக செலவு பண்ணுற மாதிரி ஒரு சூழல் வரலாம். அந்த மாதிரி சூழல் வரும்பொழுது ரொம்ப யோசிங்க. யோசிச்சு தான் நீங்கள் வந்து பணத்தை செலவு செய்யணும். கண்ணை மூடிக்கிட்டு கண்ணா பின்னான்னு நீங்கள் பணத்தை செலவு செய்யவே கூடாது. வீண் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நீங்கள் என்ன நினச்சி ஒரு விஷயத்தை செய்கிறீங்களோ அந்த காரியம் தடைப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். பணம் சார்ந்து நான் சொல்கிறேன். ஸோ இவ்வளோ பணத்தை கொடுத்தா நமக்கு இவ்வளோ வரும் அப்படின்னு ஏதாவது எங்கேயாவது யாராவது சொல்கிறாங்க, அதை நம்பி செய்யலாமா அப்படின்றவங்க கொஞ்சம் இந்த விஷயத்தை யோசிங்க. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே யோசிங்க. இப்போ அதை வந்து நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஸோ பணத்தை கொடுக்கறது வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா தான் இது வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு நா நூற்றி நாற்பது நாட்களாக அமையும். ஸோ பண விஷயத்தில் நீங்கள் கேர்லெஸ்ஸாக கவனம் இல்லாமல் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய நாட்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முன்கூட்டியே நம்ம வந்து இந்த அறிகுறிகளை சொல்லும் பொழுதும் கொஞ்சம் எச்சரிக்கைப்படுத்தும் பொழுதும் கொஞ்சம் கவனமாக நம்ம இருப்போம். ஸோ அதனால் நான் இது ரொம்ப நாளாக சிறுக சிறுக சேமித்து வச்ச பணங்க இது, இதை நான் வந்து இப்போ செய்யலான்ற ஒரு நிலையில் இருக்கேன் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் தள்ளி போடுங்க, யோசிங்க.
யோசிச்சு பணத்தை செலவு பண்ணுங்க. நீங்க பணத்தை கையில் எடுக்கிறதுக்கு முன்னே பல விதத்துல யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க செயல்பட்டீங்கன்னா இந்த நூத்தி நாற்பது நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமையும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம மேஷமிலிருந்து மீனம் வரைக்கும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த நூத்தி நாற்பது நாட்கள் சனி வக்ர பெயர்ச்சியிலிருந்து எப்படி சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா அப்படின்றத விளக்கமா நம்ம பார்த்திருக்கோம். இது எல்லாமே அடுத்து வரக்கூடிய இந்த நாட்களை நீங்க எடுத்து செல்வதற்கான ஒரு வழிகாட்டி தான். இப்போ இதில் வந்து நம்ம பேச்சை கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்ற ஒரு சில குறிப்புகளெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். கடன் கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் வந்து அமைதியாக இருக்கலாம், புது முயற்சி எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை சார்ந்த ஏதேனும் விஷயம் நம்மளை நோக்கி வரும்பொழுது கொஞ்சம் நம்ம அலர்ட்டாக இருக்க முடியும். அதை நம்ம அலர்ட்டாக இருந்து பின்பற்றி கொள்ளலாம். ஒரு சகோதரி உங்களுக்கு சொன்ன ஒரு குறிப்பாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கிட்டு செயல்படுத்தலாம். செயல்படுத்தி பாருங்க, கண்டிப்பாக இந்த நூற்றி நாற்பது நாட்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையட்டும் என்னுடைய பிரார்த்தனைகள். மறக்காம நீங்களும் உங்களுடைய பிரார்த்தனையை சனி பகவான் கிட்ட நூற்றி நாற்பது நாட்களுமே வைக்க முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைனாலுமே வாரம் ஒரு முறை சனிக்கிழமை போயிட்டு இந்த எள் தீபம் ஏற்றிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில சாதகமான சூழல் நிலவ என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி பயனுள்ள பல தகவல்களை நோக்கி தான் என்னுடைய பயணமும் அமைஞ்சிருக்கு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா தகவல்களையும் சேகரித்து நம்மளுடைய இந்த VJ AARTHI vlog மூலமாக உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்களுடைய அன்பையுமே நீங்கள் லைக் அண்ட் ஷேர் மூலமாக கொடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுடைய அன்பின் உறவுகளை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதற்கும் எங்களுடைய மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த பதிவிலும் சந்திக்கலாம். நன்றி.